கதிர்வேல் ஓதுவார் அவர்கள் கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாக நம்முடைய ஆலயத்திலே வந்து பாட வேண்டும் என்று என்னிடம் பல முறை அவா தெரிவிக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் தப்பித்து போய்விட்டது. ஆனால் இன்றைக்கு இசைமழையோடு மழையும் சேர்ந்து அவருடைய கச்சேரியை ரசிக்க வேண்டிய ஒரு தருணம். நல்ல நவராத்திரி நாளில் இன்றைக்கு காலையிலே சிவபெருமானுக்கே உரித்தான ருத்ர ஹோமம் சிறப்பாக நடைபெற்றது. நாளை மிக அற்புதமாக உன்னதமான ஆதிபராசக்திக்கு உகந்ததான நவசண்டி ஹோமம். ஒரு சண்டி ஹோமம் பண்ணினா உலகமே வியக்கும், உலகமே பாராட்டும் என்று சொல்வார்கள். இங்கே நவசண்டி ஹோமம் நாளை காலை 9 விதமான தேவிகளை உபசரித்து ஆவாகனம் செய்து அவர்களெல்லாம் போற்றி பாடி துதித்து இங்கே அம்பிகையை, நம்முடைய மீனாட்சி அம்பிகையை துதிக்க இருக்கிறார்கள். மிகுந்த பொருட்செலவிலே இந்த நவராத்திரி நன்னாளிலே செய்வது என்பது மிக மிக கடினமான ஒரு காரியம். அத்துணை பேருக்கும் வேறு வேறு இடத்தில் பெரிய பெரிய இடத்திலெல்லாம் நிறைய சம்பாவனை, நிறைய பணம் கொடுத்து இந்த யாகத்தை வேள்வியை செய்வார்கள். நாம் ஏழை கோவில், நாம் கொடுத்ததை வாங்கி கொண்டு நாளைக்கு மிக பாண்டித்யம் பெற்ற, மிகவும் படித்த, வேதத்தில் திளைத்து களைத்து ஓதிய நல்ல அந்தன பெருமக்களை வைத்து நாளை காலை 8 மணிக்கு இங்கே நவசண்டி ஹோமம் நடைபெற இருக்கிறது. உங்கள் வாழ்விலே இந்த நாளைக்கு ஒரு நாளை மிஸ் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு நாள் கிடைக்காது. நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தது காரணம், இந்த குக்கிராமத்தில் இதெல்லாம் செய்யவே முடியாது, நினைச்சே பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய உன்னதமான காரியம். அதனால் நாளை காலையில் 8 மணிக்கெல்லாம் வீட்டில் போய், நாளைக்கு மத்தியானம் எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது, அதனால் வீட்டில் போய் சமைக்கணுன்ற கவலையை விட்டுடுங்க. இங்கே வந்து நாளை முழுக்கணும் பேசாமல், நாளைக்கு அது ஒரு சங்கல்பம், நாளை கோயிலில் ஒரு நாளைக்கு பேச மாட்டேன், அம்பிகையை துதித்து தீபாரணை பண்ணி ஐயர்கிட்ட விபூதி குங்குமம் வாங்கின பிறகுதான் பேசுவேன் அப்படின்ற ஒரு சங்கல்பத்தோடு நாளைக்கு வாங்க. கோயிலில் பேசவே கூடாது. நாளைக்கு அம்பாளை துதிப்பது மட்டுமே நம்முடைய தலையாய கடமையாக வைத்திருக்க வேண்டும். நம்முடைய சீர்காழி கதிர்வேல் ஓதுவார் குழுவினர், அவர் எப்படி பாடுறாருன்னு தெரியல, அவர் எப்படி வாசிக்கிறாரு தெரியல, அவர் மோசி எப்படி வாசிக்கிறார், அவர் மிருதங்கம் எப்படி வாசிக்கிறார், அப்படி யார் யாரை மிஞ்சுறாங்க, யார் யார் போட்டி போடுறாங்க, யார் ஜெயிக்கிறாங்க, எத்தனை பேரும் ஜெயித்தார்கள் ஜெயித்தார்கள். அவர்கள் எல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரத்தாண்டு நல்ல வண்ணம் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி அவர்களுக்கு நம்முடைய ஆலயத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நாளை காலை 8 மணிக்கு நாதஸ்வர இசையுடன் இங்கே நவசண்டி ஹோமம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வாரீர்கள்.